Puducherry யைச் சேர்ந்த 50 வயது பாஜக பெண் நிர்வாகி தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக 57 வயது நபர் புதுக்கோட்டை போலீசில் சில தினங்களுக்கு முன்னர் புகார் அளித்தார். இதில் திடீர் திருப்பமாக அந்த பெண் அளித்த புகாரில் 57 வயது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதுக்கு காரணம் என்ன? Puducherry அடுத்த வில்லியனூர் மணவெளி பகுதியைச் சேர்ந்தவர் 50 வயது பெண். பாஜக நிர்வாகியான இவர் Puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் செவிலியர் படிப்பை முடித்தவர் உடல் நலம் குன்றியவர்கள் வசிக்கும் வீடுகளுக்கு நேரடியாக சென்று மருத்துவம் பார்க்கும் அலுவலகம் ஒன்றை நடத்தி வருகிறார். அவருக்கு திருமணமாகி 2 மகன்கள் உள்ளனர். திருமணமாகி 6 ஆண்டுகளிலேயே அந்த பெண்ணின் கணவர் பிரிந்து வேறு ஒரு பெண்ணுடன் சென்று விட்டதால் கடந்த 27 ஆண்டுகளாக தன் 2 மகன்களுடனேயே வசித்து வந்துள்ளார். 2 மகன்களுக்கும் திருமணமாகி தனியாக வசித்து வரும் நிலையில் தனியாக இருந்துள்ளார். 2 மகன்களின் ஒப்புதலுடன் மறுமணத்திற்காக திருமண தகவல் மையத்தில் பதிந்து காத்திருந்தார். அப்போது இல்லற துணையின்றி தனிமையில் வசித்ததாக பதிவிட்ட புதுக்கோட்டையைச் சேர்ந்த 57 வயது ஞானசேகரன் அறிமுகம் கிடைத்துள்ளது. அதன் பிறகு ஒருவருக்கொருவர் நேரில் சந்தித்து மனம் விட்டு பேசியுள்ளனர். அப்போது ஞானசேகரன் தனக்கு திருமணமாகி விவாகரத்தாகிவிட்டதாகவும் ட்ரேடிங் பிசினஸ் செய்து நல்ல முறையில் சம்பாதித்து வருவதாகவும் திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என்றும் கூறியுள்ளார். அதை நம்பிய Puducherry பெண் புதுக்கோட்டைக்கு சென்று அவருடன் கடந்த ஒரு ஆண்டாக சேர்ந்து வாழ்ந்துள்ளார். அவருடன் சேர்ந்து வாழும் பொழுது 6 மாதத்தில் ஞானசேகரன் பற்றிய உண்மைகள் தெரிய வந்ததாக கூறியுள்ளார். ஞானசேகரனுக்கு திருமணமாகி இன்னும் முதல் மனைவியுடன் விவாகரத்து ஆகவில்லை என்ற விவரம் தெரிய வந்துள்ளது. 25 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை துணையை தேடிய தமக்கு இப்படியாகிவிட்டதே என்று விரக்தியடைந்த பெண் அவரை பிரிந்து Puducherry க்கு திரும்பி வந்துவிட்டதாக புகாரில் கூறியிருந்தார். அதன் பிறகு ஞானசேகரன் பலமுறை நேரிலும் போனிலும் தொடர்பு கொண்டு தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு தொந்தரவு கொடுத்ததாகவும் ஆனால் தான் செல்லவில்லை என்றும் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஞானசேகரன் இருவரும் தனிமையில் ஒன்றாக இருந்தபோது எடுத்த அந்தரங்க படத்தினை உறவினர் மகன்களுக்கு அனுப்பி மிரட்டியதாக புகாரில் கூறினார். மேலும் இணையதளத்திலும் வெளியிட்டுள்ளதாகவும் Puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து சைபர் கிரைம் போலீசார் புதுக்கோட்டை சென்று ஞானசேகரனை கைது செய்து Puducherry தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.